எல்லார் போலையும் நானும் லைஃப்பில் பணம் சம்பாதிக்கணும், செட்டில் ஆகணும்னு நினச்சி ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சேன். அதுக்காக ஹோட்டலும் ஸ்டார்ட் பண்ணேன். Hotel advance, cooking things, tables, chairs, ஏகப்பட்ட செலவு. பத்தாததுக்கு வெளியில் லோனும் வாங்கியிருந்தேன். ஹோட்டல் பிஸ்னஸ் நான் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் தரலங்க. பிஸியான ஏரியா தான், ஆனால் என்னன்னு தெரியல, கஸ்டமர்ஸ் அதிகமாக வரதே கிடையாது. புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், போக போக சரியாயிரும்னு நினச்சேன். ஆனால் நாளுக்கு நாள் நஷ்டம் தான் அதிகமாச்சு, லாபங்கிறது சுத்தமாகவே இல்லை. சுற்றி இருக்கவங்க அக்கம் பக்கத்துலலாம் இந்த பொண்ணுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்கின கடனை கொடுக்க முடியலை, வேலையாளுங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியலை. ஏன்டா இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணமேன்னு ஒரு மாதிரி மன விரக்தியாகவே ஆயிட்டேன். இந்த இக்கட்டான சூழ்நிலையில தாங்க என்னோட ஃப்ரெண்டு மூலியமாக நவரத்ன ருத்ராட்ச கவசத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க மூலியமாக நவரத்ன ருத்ராட்ச கவசத்தை ஆர்டர் பண்ணியும் வாங்கிட்டேன். அது கூட பூஜிக்கப்பட்ட கங்கை புனித நீரும் கொடுத்துருந்தாங்க. அந்த நவரத்ன ருத்ராட்ச மாலையை நான் அணிஞ்சுக்கிட்டேன். அவங்க கொடுத்திருந்த புனித கங்கை நீரை என் பூஜை அறையில வச்சு வணங்கி கடை முழுவதும் தெளிச்சு எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணேன். அந்த கங்கை புனித நீரால என்னோட கடைக்கே ஒரு லட்சுமி கடாட்சமா தெரிஞ்சது. லாபமே இல்லாம இருந்த என்னோட பிஸ்னஸ் திடீர்னு நல்லா டெவலப் ஆச்சுங்க. என்னோட கடன் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சுதுங்க. அது மட்டும் இல்லை, பண வரவும் அதிகமாயிடுச்சு. இப்போ என் கடைக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்த பணத்தை வச்சு இன்னொரு ஹோட்டலும் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸு, என் சொந்தக்காரங்க எல்லாரும் என்னால் முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க முன்னாடி இன்னைக்கு நான் ஜெயிச்சு நிற்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் இந்த நவரத்ன ருத்ராட்ச கவசம் தாங்க காரணம்.
இந்த நவரத்ன ருத்ராட்ச கவசம் உங்களிடம் சாதாரணமாக வரவில்லை. புனித கங்கை நீரால் அபிஷேகம் செய்து காசி கைலாசநாதரின் பாதத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்டு நவக்கிரக யாகம், லலிதா திரிபுர சுந்தரி யாகம் செய்யப்பட்டு உருவேற்றி புனிதமான கங்கை நீருடன் நவக்கிரக ருத்ராட்ச கவசமாக உங்களிடம் வருகிறது. இந்த கவசம் உங்களையும் உங்கள் வீட்டையும் சுற்றி நேர்முறை சக்தியை உருவாக்கி அஷ்டலட்சுமியின் ஐஸ்வர்யங்களை வாரி வாரி வழங்கும். இந்த சக்தி வாய்ந்த கவசத்தை பெற உடனே அலையுங்கள்.
இந்த நவரத்ன ருத்ராட்ச மாலை எப்படி உங்க கைக்கு கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த நவரத்ன ருத்ராட்ச மாலை இந்த வேத விற்பனர்கள்னால ஒரு மண்டலம் சொல்லக்கூடிய 48 நாள் பிரத்யோகமாக பூஜை செய்யப்பட்டு காஷி மகா சேத்திரத்திலிருந்து எதுவுமே எடுக்கக்கூடாதான். அப்படிப்பட்ட காஷி மகா சேத்திரத்தில் உச்சி கால பொழுதுன்னு சொல்லக்கூடிய நண்பகல் வேளையில கங்கா யமுனா சரஸ்வதின்னு சொல்லக்கூடிய திரிவேணி சங்கமத்திலிருந்து காசிநாதருக்கு எடுத்துட்டு வரக்கூடிய தீர்த்தத்தை இந்த மாலைக்கும் பிரத்யோகமாக சிவனுடைய அருளால் விஸ்வநாதருடைய அருளால் அவன் முன்னாடியாக அவசியம் செய்யப்பட்டு அதற்கப்புறம் சோட சோப தீபனைகள், நாக தீபார்த்தனை, அடுக்கு தீபார்த்தனை. ஏன்னா இது நவ கிரகங்களையும் பரம்பொருளையும் அணியிறோம் இல்லையா? அதுல நாண சக்தி நம்மக்கிட்ட எப்பவுமே தங்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரத்யேகமாக பூஜை செய்யப்பட்டு மிகவும் சக்தி வாய்ந்த நவரத்ன ருத்ராட்ச மாலை உங்களிடம் வருகிறது.